Use your headphone.
மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம் மக்களே, welcome to my channel திக் திக் நொடிகள். நான் உங்கள் காளிதாஸ். இது ஒரு உண்மை சம்பவங்க. இது நடந்தது எண்ணூர் பகுதியை சே எண்ணூர் பகுதியில். இந்த கதையை நமக்கு பகிர்ந்து கொண்டதும் சென்னையை சேர்ந்த நண்பர் ஒருவருங்க. ஒரு பெண் ஒரு கீழ் ஜாதி பையனை திருமணம் செய்துக்கிறாங்க. இரண்டு பேரும் ஓடி போய் வேறு ஊரில் வசிக்கிறாங்க. மீண்டும் அங்கே ஒரு இரண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வந்து சண்டை நடக்கிறது. திரும்பி எண்ணூருக்கே வராங்க. எண்ணூரில் வந்து பையன் அவங்க வீட்டுக்கும் பொண்ணு அவங்க வீட்டுக்கும் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க. பெண்ணுடைய உறவினர்கள் எல்லாம் உற்றார் உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட, கீழ் சாதி பையன் கூட ஓடி போன பெண்ணை எப்படி நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, இது உங்களுக்கு அவமானமாக இல்லையா என்று கேட்க, அங்கே நடந்தது என்னவென்றால் அவர்கள் தூக்கில் தொங்க விடப்பட்டுள்ளார். அதன் பிறகு அந்த ஆவி தன்னுடைய சாவுக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ அனைவரையும் பழி வாங்கி உள்ளது. இதாங்க உண்மை சம்பவமாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். பயங்கர த்ரில்லிங்காக இருக்க போது கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க நிறைய பேர், முடிஞ்ச அளவு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின க கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்சு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கதையில் முக்கிய கதாபாத்திரமாக வரக்கூடிய பிரகாஷ் பிரகாஷ் எண்ணூரை சேர்ந்த ஒரு நபர். எண்ணூரை சேர்ந்தவர், கீழ் ஜாதியை சேர்ந்தவராங்க. கீழ் ஜாதியை சேர்ந்தா இருந்தாலும் வசதியானவர். வசதியாக இருந்த இருப்பதால் பன்னெண்டாம் வகுப்பு மட்டுமே படித்த பிரகாஷ் உள்ளூர் ஊர் சுற்றி தான் வந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு நண்பர்களுடன் சேர்ந்து தூத்துக்குடி சென்று அங்கே ஏதோ ஒரு வேலையில் இரண்டு வருடம் இருந்து திரும்பி மறுபடியும் எண்ணூருக்கே வந்திருக்கிறார். எண்ணூருக்கே திரும்பி வந்த பிரகாஷ் அங்கே உள்ள ஒரு ராணிங்கிற பெண்ணை பார்த்துருக்காங்க. இரண்டு பேரும் பேசி பழகியிருக்காங்க. இரண்டு பேருக்கும் காதல் முற்பட்டது. இரண்டு பேரும் கல்லூரி படிக்க ஆசைப்பட்டு சென்னையில் ஒரு தனியார் கல்லூரியில் தான் இரண்டு பேரும் சேர்ந்து தான் படிச்சிருக்காங்க. அதன் பிறகு பள்ளி காலேஜ் படிப்பை முடித்த இரண்டு பேருமே வீட்டுக்கு திரும்பியிருக்காங்க. ராணி அவங்க வீட்டில் அந்த மாதிரி ஒரு பையனை காதலிப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவித்து, கீழ் ஜாதி பையனை எப்படிம்மா நீ லவ் பண்ணுற, நீ எங்களுக்கு பிறந்த பொண்ணு தானா, நம்மளை கேவலமாக பேசுவாங்களே அப்படின்னு சொல்லி அடித்து அழுதுருக்காங்க. அதன் பிறகு பிரகாஷ் வீட்லேயும் இதே பிரச்சனை தாங்க நடந்திருக்கு.
இந்த ராணியோடைய கி ராணிக்கு ஒரு அக்கா இருக்கிறாங்க. ராணியோடைய அக்கா வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி தகவல் போகுது. தகவல் தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் இப்படிலாம் பண்ணக்கூடாதும்மா அப்படின்னு சொல்லி வந்து வார்ன் பண்ணிட்டு போயிருக்காரு. ரெண்டு வீட்டாருக்கும் பெரிய பெரிய பிரச்சனை நடந்திருக்குங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இன்வால்வ் ஆகி போலீஸ் கேஸில் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வாபஸ் ஆகிட்டு, இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை நடக்காது சார், நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் பிள்ளைகளை நாங்கள் பார்த்துக்குறோம், போயிட்டு வாங்க சார்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பேசிக்கவே இல்லையாம். மீண்டும் மறுபடியும் எப்படி பேசிக்கிட்டாங்க என்னன்னு தெரியலைங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஊரை விட்டு ஓடி போகிறாங்க. ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வேறு ஒரு ஊரில் ஆறு மாதம் வசித்து வராங்க. அங்கே இருக்கும்போதே ரெண்டு பேருக்கும் அந்த மோகமெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. மோகம் அறுபது நாள், ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் தாங்க. ஆக மொத்தம் தொண்ணூறு நாள். அதாவது ஆறு மாதம் கழிச்சு ரெண்டு பேருக்குமே சண்டை வந்துருச்சாங்க. இந்த சண்டையில் பிரகாஷ் சொல்லியிருக்காப்புல, உன்னை விட பெரிய பெரிய இடத்துலலாம் என்னை பொண்ணு வந்துச்சு, தேவையில்லாமல் என் வாழ்க்கையை நான் கெடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதே வார்த்தையை ராணியும் சொல்லியிருக்காங்க. உன் கூட வந்து என் வாழ்க்கையே போச்சு, நீ கீழ் ஜாதி பையன், உன் கூட வந்ததுனால என் குடும்பத்துலேயே என்னை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இரண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வர இரண்டு பேருக்கும் பெரிய சண்டையில் ரெண்டு பேரும் மறுபடியுமே பிரிஞ்சு அவரவர் வீட்டுக்கே போயிருக்காங்க. இதுக்கு இடையில ஓடி போனதை காரணமாக வச்சு அந்த ராணியோடைய அக்கா வீட்டுக்காரர் வந்து ராணியை வீட்டில் நீ வாழ வெட்டியாரு, உன் தங்கச்சி இந்த மாதிரி கேவலப்படுத்திட்டு ஓடிட்டா, உன்னை வச்சு வாழ வச்சு அக்கா பக்கத்தில் நானும் தலை காட்ட முடியாது, என்னையும் கேவலமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அவரும் தன்னுடைய மனைவியை அவங்க அப்பா அம்மா வீட்டில் வந்து விட்டுட்டு போயிட்டாருங்க. அதன் பிறகு தங்கச்சி திரும்பி வந்ததுக்கப்புறமா அக்கா வீட்டுக்கு போகலை, இங்கேயே தான் இருக்கிறாங்க. அக்காவுக்கு ஒரு பொண்ணு, இரண்டு வயசு ஆகுது. அந்த பொண்ணு தான் ராணி. ரொம்ப பாசமாக வளர்த்துட்டு வராங்க. இனிமேல் இவ தான் நம்முடைய வாழ்க்கை, இனிமேல் கல்யாணம் காட்சி எதுவுமே நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இருந்து வராங்க. அப்போது உறவினர்கள்லாம் ஊருக்கு திடீர்னு ஒரு நாள் அப்பா அம்மாவை பார்க்க வராங்க. ராணியுடைய அப்பா அம்மாவை வந்து பார்க்கும்போது, இப்படி ஒரு களங்கத்தை ஏற்படுத்திட்டு வந்த பொண்ணை எப்படி நீ வீட்டில் வச்சுருக்க, இது உங்களுக்கு அசிங்கமே இல்லையா, அக்கா பக்கத்தில் தலை காட்ட முடியுதா, கேவலப்படுத்திட்டா, இவளை ஏன் வீட்டில் வச்சுருக்கேன்னு சொல்லி கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சேர்ந்து பேசி, நம்ம மானத்தை வாங்கிட்டா, இனிமேல் இவளை வீட்டில் வைக்கக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசி பாசத்தை காட்டுற மாதிரி காட்டி ஒரு நாள் நைட்டு தூங்கும்போது கழுத்தை நெரிச்சு கொன்னுப்புட்டு தூக்கில் தூக்கி தொங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் யதார்த்தமாக அவங்க காலைல எழுந்திரிச்சி அவங்க அம்மா போய் எழுப்புற மாதிரி எழுப்பிட்டு மகளை காணாமன்னு கத்திட்டு அதுக்கப்புறம் ஊர் உறவினர்கள் ஊரார் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து காட்டியிருக்காங்க. அந்த பெண் தூக்கில் தொங்கியிருக்காங்க. ஆனால் ஊர்க்காரங்களுக்கு தெரியுங்க, நம்ம சொல்லி தான் இவளை கொல்ல சொன்னோம், ஆனால் இவங்க தான் கொன்று இருப்பாங்க, ஆனால் நடிக்கிறாங்க அப்படின்னு ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் வெளியில் யாருமே சொல்லாத காரணத்தால் அந்த பொண்ணை எடுத்துகிட்டு போய் அடக்கமும் பண்ணிட்டாங்க. ஓடி போன பொண்ணை நமக்கு பிடிக்கல, இருந்தாலும் நம்மளே கொன்னுட்டோம், அதனால் சடங்குகள்லாம் எதுவும் பெருசாக பண்ணலையாங்க, சும்மா சாதாரணமாக பண்ணிவிட்டு பேருக்குன்னு பண்ணிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு.
பண்ணி முடிஞ்சு ஒரு மூணு நாள் கழித்து வீட்டில் அந்த குழந்தை தனியாக சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு, கையை காட்டி பேசிக்கிட்டே இருந்திருக்கு. இதை கவனித்து அவங்க அம்மா, யாருக்கிட்ட பாப்பா பேசுகிற, யார் உன் கூட இருக்கா, எதுக்கு சிரிக்கிற என்னன்னு கேட்டதுக்கு, அம்மா அங்கே பாருங்கம்மா, சித்தி உட்காந்துருக்காங்க, சித்தி கூட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியுதா இல்லையாம்மா அப்படின்னு கேட்டிருக்கு. சிறு பிள்ளை ஏதோ விளையாட்டாக பேசுதுன்னு அவங்களும் நம்பலையாங்க. தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் இதே மாதிரி தான் நடந்திருக்கு. பாப்பாவை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க, என்ன பாப்பா இப்படி பண்ணியிருக்கியே, பொய் சொல்கிறியா, எங்ககிட்ட யாருமே இல்லை, நீ உன் கூட யாரோ பேசிகிட்டு இருக்காங்க, சித்தி வந்திருக்காங்கன்னு சொல்கிற, சித்தி தான் இறந்து போயிட்டாள், அவள் எப்படி வருவா என்று கேட்க அந்த குழந்தை கையை காட்டி, இல்லைம்மா உண்மையாக தான் சொல்கிறேன், நீங்கள் அங்கிட்டு போனதுக்கப்புறம் சித்தி தான் என் கூட வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, நான் சித்தி கூட தான் சிரித்து பேசிக்கிட்டு இருக்கேன், உங்கள் கண்ணுக்கு தெரியலையான்னு கேட்க அவங்க அக்காவுக்கு பயம் வந்துருச்சாங்க. இனிமேல் இங்கே இருந்தோம்னா நம்மளையும் ஏதாவது பண்ணிவிடுவா, நம்ம தானே இப்போ எல்லாருமா சேர்ந்து தானே கொன்னோம், அதான் ஆவி உக்கிரமாகி இங்கே வந்திருக்கு, இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கணவருக்கு ஃபோன் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்லிவிட்டு, நான் என்னை மன்னிச்சுக்கோங்க, என் தங்கச்சி தான் இறந்துட்டாளே, இனிமேலும் எதுக்கு எங்கள் மேலே கோவம்னு சொல்லி அவங்க கணவர் வீட்டுக்கு போயிட்டாங்களாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் தனியாக தான் அப்பா அம்மா ரெண்டு பேரும் தான் இருந்திருக்காங்க. வீட்டில் தூங்கலாம் முடியலையாங்க. தூங்க போனாலுமே மக பக்கத்தில் படுத்திருக்க மாதிரி ரொம்ப தொல்லை கொடுத்துருக்கு ராணியினுடைய ஆவி. திடீர்னு ஒரு நாள் வெளியூருக்கு போய் காய்கறிலாம் வாங்கிட்டு சந்தை சாமான்லாம் வாங்கிட்டு வரலான்னு ரெண்டு பேரும் போயிருக்காங்க. போயிட்டு வரும்போது இரவு எட்டு மணி ஆயிடுச்சாங்க. வரும்போது வீட்டுக்கு வெளியில் யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது. அவங்க அம்மா பார்த்து பயந்து கத்துறாங்க, என்ன இது, யாரோ நிற்கிற மாதிரி இருக்கே, என்னதுன்னு கேட்டு கத்துறாங்க. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களாம் வந்து பார்த்துட்டு, இல்லையேப்பா நீ எதையே பார்த்து பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வா அப்படின்னு சொல்லி வீட்டில் போய் சாப்பிட்டு படுத்து தூங்கிறாங்க. மறுநாள் அதே மாதிரி ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வராங்க. வீட்டில் வந்தோடனே அவங்க அப்பா பைக்கில் வெளியில் நின்றுக்கிட்டு, ராணியினுடைய அப்பா நீ போய் கதவை திறமான்னு சொல்லி வீட்டு கதவை போய் ராணி அம்மா திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா தூக்கில் தொங்குற மாதிரியே கண்ணெலாம் பிதுங்கி ஒரு உருவமாக தெரிஞ்சிருக்கு. ஐயோ அப்பான்னு கையில் இருந்த ஜாமான்லாம் தூக்கி போட்டுட்டு கத்திட்டு வெளியில் கதறி அடித்து ஓடியாந்துருக்காங்க ராணியுடைய அம்மா. ராணி அப்பா என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்க, நம்ம பொண்ணு வீட்டில் தூக்கில் தொங்குற மாதிரியே தொங்குறான், எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது, பயமாக இருக்குங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கதறி இருக்காங்க. அக்கம் பக்கத்தில் சேர்ந்த எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு பயந்துக்கிட்டு வெளியிலே உட்காந்துருந்துருக்காங்க. இப்படியே இருந்தால் என்னப்பா பண்ணுறது, யாராவது போய் பாருங்க அப்படின்னு அங்கே இருந்த எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாலஞ்சு பேர் உள்ளே போய் பார்த்துருக்காங்க. உள்ளே ஒன்றுமே இல்லையாங்க. இப்படி அடிக்கடி நடந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயந்து போய் ஒரு மந்திரவாதியை கூட்டிகிட்டு வந்து பக்கத்து ஊர்லேருந்து, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்குது, பார்த்து கட்டுங்க, ஆவி இங்கே வராத அளவுக்கு செய்யுங்க அப்படின்னு சொன்னோடனே அவரும் மந்திர தந்திரம்லாம் செஞ்சு அந்த ஆவி இங்கே வராத அளவுக்கு பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் நாலஞ்சு நாள் கழித்து ராணியோடைய ஆவி அங்கே வர்றதே இல்லை, அவங்களுக்கு தொல்லையும் இல்லை.
ஊர் கிராமம்ன்றதுனால ஊர் பெரிய ஊருங்க. வீதியில் தான் அந்த பெரியவங்க பெருசெல்லாம் படுத்து தூங்குவாங்க. இது எல்லா ஊர்லேயும் இருக்கிறது தானுங்க. அந்த மாதிரி திண்ணைகளில் தான் பெரிய வயசானவங்க எல்லாருமே படுத்து உறங்குவாங்களாம். திடீர்னு அந்த வீட்டுக்கு போக முடியாத ஆவி அந்த ஊர் வீதிகளில் உலா வந்ததாக தகவல் தெரியுதுங்க. சலக்கு சலக்குன்னு சவுண்டு கேட்குமா. இதை பார்த்து பயந்து போன அனைவருமே வீட்டு வெளியில் யாருமே படுக்கிறது இல்லையா. இந்த ஆவியோ யாரையாவது பழி வாங்க வேண்டும், நம்ம சாவுக்கு ஊருக்காரங்க எல்லாரும் தானே காரணம் அப்படின்னு சொல்லி படு உக்கிரமாகவே இருந்திருக்கு. ஒரு நாள் அங்கே அந்த ஊரில் ஒரு வீரமாகாளி கோயில் இருக்குது. அந்த க கோயில் பூசாரி வந்து என்ன பண்ணியிருக்காரு, நான் இந்த ஊரில் இருக்கும்போது நீங்கள் வெளியூரில் போய் பூசாரி பார்த்து கூட்டிகிட்டு வந்து கட்டுறீங்களா, இந்த ஆவி இனிமேல் இங்கே வராத அளவுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சுடுகாட்டில் போய் ஏதோ மந்திரங்கள்லாம் பண்ணியிருக்காருங்க. மந்திரம் பண்ணும்போதே அவர் கண்ணுக்கு வெளியே தெரிஞ்சிருக்கு ராணியோடைய உருவம். மந்திரம் செஞ்சிட்டு இருக்கும்போதே தூக்கி வீச வீசப்பட்ட அந்த பூசாரி சம்பவ இடத்துல இருந்து ராணியுடைய சமாதி மேலேயே கிடந்திருக்காரு. மறுநாள் காலையில் பூசாரியுடைய மகன் குடிகாரனாங்க. குடிகாரன் எந்திரிச்சு தேடி பார்த்துருக்கான், அப்பா காணோம். அப்பா காணாமல் இருக்கும் பக்கத்தில் இருந்த அனைவர்கிட்டையும் சொல்லி, அப்பா அந்த மாதிரி அந்த சமாதியில் போய் நான் ஏதோ பண்ண போகிறேன்னு போனாருங்க, வீடு திரும்பவே இல்லைன்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு. எல்லாருமா போய் சேர்ந்து பார்க்கையில தான் ராணியோடைய சமாதி மேலேயே அவர் இறந்து போயே கிடந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து தூக்கிட்டு வந்து அவருக்கு செய்ய வேண்டிய சீமை சடங்கு எல்லாம் செஞ்சு அடக்கமும் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த அவருடைய மகன் குடிகாரனாக இருந்த அந்த குடிகாரன் ரொம்ப தண்ணி அடிச்சுட்டு ஒரு நாள் சமாதி இங்கே இருக்கவே கூடாது, நான் அதை உடச்சி எறிய போகிறேன் அப்படின்னு சொல்லி தண்ணியை போட்டுப்புட்டு மம்பட்டி எடுத்துகிட்டு போயிருக்காரு. அது அந்த டைமில் யாருமே பெரியவங்க இல்லையா. அந்த வீதியில் விளையாண்டுக்கிட்டு இருந்த சின்ன பசங்க மட்டும் போய் ஊர் பெரியவரை பார்த்து, இந்த மாதிரி பூசாரியுடைய மகன் மம்பட்டி எடுத்துக்கிட்டு போய் அந்த சமாதியை உடைக்க போகிறேன்ட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கே போகிறாங்க. அவர் அங்கே உடைக்க முற்பட்ட போதே கைகளெல்லாம் இழுத்து காக்கா வழுக்கு வந்த மாதிரி இழுத்துக்கிட்டு கிடந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரை போய் தூக்கிட்டு வந்து மருத்துவமனையில் வச்சு உடம்பு சரியாகிற வரைக்கும் அங்கேயே வச்சு பார்த்து அப்புறம் சரியானதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு இடையில ஊர் பெரியவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஆவி இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட போய், இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, எங்கள் ஊரில் யாருமே இருக்க முடியலை, இப்படி பெரிய தொல்லையாக இருக்குது, நீங்கள் ஊரை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி திட்டவும் அவங்க மனம் உடஞ்சி போய் ரெண்டு பேருமே மருந்தை குடித்து இறந்து போயிட்டாங்க வீட்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் அந்த ராணியோடைய அக்காவுக்கு தகவல் சொல்லப்பட்டு அவங்களும் வந்து அப்பா அம்மா இறந்ததுக்கு காரியங்கள்லாம் செஞ்சுட்டு சீம சடங்குலாம் ஒழுங்காக செய்யலை, அங்கே ஏதோ பேருக்கு செஞ்சுட்டு அவங்க அவங்களும் பயந்தாங்களே ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடு அடைச்சே தான் கிடக்கு. ராணியோடைய ஆவி அந்த வீட்டுக்கு போகுதா இல்லையான்னு யாருக்குமே தெரியலையாங்க. வீதியில யாருமே இருக்கிறதில்ல. ஆறு மணி ஆனாவே கதவெல்லாம் சாத்திடுவாங்களாம்.
ஒரு நாள் திடீர்னு பிரகாஷ் வீட்டில் பிரகாஷ் உறங்கிட்டு இருந்திருக்காரு. அவரை போய் தொந்தரவு பண்ணி, என் சாவுக்கு நீயும் ஒரு காரணம், நான் உன்னையும் விட உயிரோடு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கனவுல மிரட்டியிருக்கு. அதோட பயந்து போன பிரகாஷ் ஊர் பெரியவங்க எல்லாரையும் பார்த்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கப்புறம் ஊர் பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஆவியை இதோட விடாது, நம்மளையும் பழி வாங்கிரும் என்று நினச்சி இரண்டு ஜாதிக்காரங்களுமே ஒன்று கூடி கேரளாவில் ஒரு மந்திரவாதியை பிடிச்சிட்டு வந்து ஏதாவது மந்திர தந்திரங்களை பண்ணி இந்த ஊரை விட்டே இந்த ஆவியை விரட்டிடுவோம்னு பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கிடையில் பிரகாஷோடைய தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. மாப்பிள்ளை பார்க்கும்போது எல்லாருக்கும் பொண்ணை பிடிச்சி போய் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிடுச்சுங்க. நிச்சயதார்த்தம் அன்றைக்கி நடந்து முடிஞ்சிருச்சு. அன்றைக்கி நைட்டு எல்லாருமே ராணி சாரி பிரகாஷோடைய வீட்டில் தான் தங்கி இருந்திருக்காங்க. பிரகாஷ் வீட்டில் அவங்க அம்மா தூங்கி எழுந்திரிச்சி வெளியில் பாத்ரூம் போயிட்டு வரக்காக போயிருக்காங்க. போனவங்க ஒரே சத்தங்க. என்னங்கன்னு போய் பார்த்தா எதையோ பார்த்து பயந்த மாதிரி அப்படியே செவத்துல சாஞ்சபடியே உட்காந்து வந்திருக்காங்க. வாயெல்லாம் பொளந்து ஒரு மாதிரி. பார்த்தவங்க எல்லாரும் அதிர்ச்சியாகி தட்டி எழுப்பியிருக்காங்க. ஆனால் அங்கேயே அவங்க உயிர் போயிருச்சாங்க. இதை கண்டிப்பாக ராணி தான் செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லி அந்த மந்திரவாதிக்கு உடனே ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. எனக்கு இரண்டு நாள் ட டைம் கொடுங்கன்னா அதுக்குள்ளே வந்து என்ன செய்யணுமா நான் எல்லா பரிகாரமும் செஞ்சு தரோம்னு அவரும் சொல்லியிருக்காருங்க. அதுக்கிடையில் பிரகாஷ் எங்கேயோ போயிட்டு வண்டியில் வந்திருக்காரு. ஊர் எல்லைகிட்ட வரும்போது வண்டி யாரோ கையை நீட்டி நிப்பாட்டுவது போல் இருந்திருக்குங்க. இவர் திரும்பி பார்க்கையிலே வண்டி சாஞ்சிருச்சாம். வண்டி சாயும் போதே அப்படியே வண்டி அந்த வண்டி ஹீட்டுக்கு அதுக்கும் பெட்ரோல் லீக் ஆகணுன்னே வண்டி ஃபயர் ஆகி அவரும் அங்கேயே தீப்பிடிச்சி எரிஞ்சு இறந்து போகிறாருங்க. இதை பார்த்தோன்னே மக்களுக்கு பேர் அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. என்னங்க ஒவ்வொருத்தரையாக அப்படி பழி வாங்கிட்டே இருக்கே, இனிமேல் இந்த ஊரில் யாருமே இருக்க முடியாதா அப்படின்னு பயந்து கத்தி ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மந்திரவாதியும் வந்திருக்காரு. வந்து நடந்ததெல்லாம் கேட்டிருக்காரு. கேட்டதுக்கப்புறம் பூசாரி மயனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னோடனே பூசாரி மயனை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. கூட்டிகிட்டு போகும்போதே அந்த ஆவி அவருடைய உடம்புல இறங்கிருச்சாங்க. நான் கோயிலுக்குள்ளே வரமாட்டேன், என்னை விட்டுருங்க, நான் எல்லாரையும் பழி வாங்கணும், என் சாவுக்கு அனைவரும் தான் காரணம், இந்த ஊரையே நான் சுடுகாடாக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு ஆக்ரோஷமாக கத்திருக்காருங்க. அதுக்கப்புறம் இதை நான் மட்டும் பண்ண முடியாது, நீங்கள் எல்லாருமே சேர்ந்து அவரை வீரமாகாளி கோயிலுக்கு கூட்டிகிட்டு வாங்க, அங்கே வச்சு தான் பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரளா மந்திரவாதி போய் யாகம் வளர்த்து அதுக்கு முன்னாடி அவரை பிடிச்சிட்டு வந்து உட்கார வச்சு சில மந்திரம்லாம் பண்ணி அவருக்கு விபூதியெல்லாம் போட்டு விட்டு அவருடைய முடியை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் ஒரு புளிய மரத்தில் வச்சு ஆணியை வச்சு அடிச்சிருக்காருங்க. இந்த புளிய மரம் யார்கிட்ட அப்படின்னு கேட்டதுக்கு இப்போ ஊர்க்காரங்களாம் சொல்லியிருக்காங்க, அந்த பொ பொது புளிய மரம் இது யாருக்குமே சொந்தம் கிடையாது, தானாக வளர்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை எரிக்க போகிறேன், இதை எரித்தா தான் அந்த ஆவி வந்து மேலே போகும், அப்போ தான் ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொன்னோடனே ஊர்க்காரங்க எல்லாருமா சேர்ந்து இதை கண்டிப்பாக செய்யுங்க சாமி அப்படின்னு சொல்லவும் அந்த மரத்தில் பெட்ரோலை ஊற்றி அந்த மரத்தில் தீயும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க அந்த ஆவி அங்கேருந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போ நிம்மதியாக இருக்கிறதா நமக்கு தகவல் தெரிவித்தாருங்க. மேலும் இது போகிற அமானுஷ்யங்களை பற்றிய உண்மை சம்பவங்களை கண்டிப்பாக நான் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கதையை சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.